Hi friends, happy morning. உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஆக்சுவலி நம்ம ஷாப் கஸ்டமர், அவங்க நேம் வந்து ஜெயஸ்ரீ. ஷாப் கஸ்டமர்னு சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸாக வந்து நம்ம ஷாப் வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பில் ஒரு நாள் வந்தாலுமே அவங்க எல்லாருமே ஃப்ரெண்டு மாதிரி பழகிடுவாங்க. இவங்க டென் இயர்ஸாக எனக்கு பழக்கம். She is very good soul, helping tendency ரொம்ப அதிகம். எங்கே வெளியில் பெரிய ஷோரூம் எது இருந்தாலும் கூட மந்த்லி எனக்குன்னு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணுங்கிறதுக்காகவே என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறவங்கள இவங்களும் ஒருத்தவங்க. ஆம், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதுமே நான் அந்த முருகர் கூட காமிச்சிட்ருப்பேன் ஸ்டாச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த பெரிய ஸ்டாச்சு ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அவருக்கு தான் நான் டெய்லியும் வந்து பூஜை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆம், எனக்கு இப்போது யாராவது சடனாக ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசலாமா தனி ஃப்ரீயா அப்படின்னு கேட்டாலுமே எனக்கு ஒரு மாதிரி பயம் வருது. ஏம், ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் கேட்டால் அடுத்த நிமிஷமே வந்துட்டு இந்த மாதிரி வீட்டில் யாருக்கா உடம்பு சரியில்லை அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்களா, அந்த மாதிரி யாராவது யாராவது ஃபோன் பண்ணிவிட்டு நீ ஃப்ரீயா அப்படின்னு கேட்டாலுமே எனக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, பயமாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நேற்றுக்கு அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அஹ் அவங்களுக்கு பேரை ஜான்வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிறந்தான். நேம் வந்துட்டு Hemang Achyuth. ஆக்சுவலி குழந்தைக்கு வந்து இப்போது ஒன் இயர் ஃபைவ் மந்த்ஸ் ஆக போகுது ஆகுது. அஹ் அவங்க ஜாதகம் எழுதலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் எழுதுறதுக்காக போயிருக்காங்க. அங்கே வந்துட்டு ஏதோ தோஷம் இருக்குது, அவனுக்கு வந்து ஸ்பீச் வந்து கொஞ்சம் டிலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னொரு இடமும் பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னொரு இடமும் பார்த்துருக்காங்க. அ- அவங்க சொன்னது சரிதான், அந்த மாதிரி தான் இருக்குது, அவனுக்கு பே பேசுறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஹ் அவன் இப்போ ஒன்றரை வயசு ஆகுது. குழந்தைங்க வளரும் இல்லையா, பாபா பாபான்ட்டு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பேம்பரிங் மட்டும் பண்ணிட்டு இருக்கான். ஆஹ் வார்த்தையாக இன்னும் வந்து பேசாமல் இருக்கான் குழந்தை. ஆஹ் அவங்க பாட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்க, உம், ஊர் திருவிழாக்கு இந்த செண்டு மேளம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சவுண்ட்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ அந்த சத்தம் கேட்கும்போது குழந்தைங்க ஒன்றும் பயப்படும், இல்லை ச சிரிக்கும், இது பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி எந்த ரியாக்ஷனும் இல்லை அவங்ககிட்ட, நார்மலாக இருந்திருக்கான். ஸோ அப்போ தான் அவங்களுக்கு டவுட் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க ஹாஸ்பிட்டலில் என்ன ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிவிட்டு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஹியரிங் இது வந்துட்டு லாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் குழந்தை ரொம்ப ஆக்டிவு, நம்ம பார்த்து ஐ ஐ கான்டாக்டு பார்த்தா சிரிக்கிறது, இது பண்ணுறது எல்லாமே இருந்துட்டு இருக்குது. மேபி அவங்க எதர்ச்சியாக கூப்பிடும் போதெல்லாம் அவன் டேர்ன் பண்ணியிருக்கானா என்ன தெரியல. அவங்களுக்கு வந்து ஒன்றரை வருஷமாக வந்துட்டு அவனுக்கு ம், காது கேட்க மாட்டேங்குதுங்கிறதே அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஹியரிங் எய்ட் மாதிரி கொடுத்துருக்காங்களா, சஜஷன் பண்ணியிருக்காங்களாம். இந்த ஃபோர் இயர்ஸ்க்கு ஸ்பெஷல் சைல்டு அந்த ஸ்கூல் மாதிரி தெரப்பி மாதிரி இருக்கும் இல்லையா, ஸ்பீச் தெரப்பி வரணுங்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி அனுப்பிச்சிட்டு ஃபிஃப் ஃபிஃப்த் இயர்லேருந்து நம்ம நார்மல் ஸ்கூலில் போடலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம்.